நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ. இதில் பார்த்தோம்னா முதலுக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பது நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி ஆறு. இதில் முதல்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பன்னெண்டு முந்நூறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு எட்நூற்றி முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதிமூணு ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு இருபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்பது ஐநூறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம், ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதிமூணு எட்நூற்றி எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஆறு முப்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது நானூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதை முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. அடுத்தது பார்த்தோம்னா இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தேழு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு நானூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஐநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.